ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் வந்து திரெட் ரோப் வந்து எப்படி டிச் பண்ணுறேன்னு கொஞ்சம் பாருங்கள். அதை பார்த்து நீங்களும் கற்றுக்கலாம். ஒன்றரை இன்ச் அளவுக்கு துணி எடுத்து கிராஸ் பீஸ் கட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த ரோப் சென்டரில் வந்து நூல் விட்டு ஒரு கால் இன்ச் அளவுக்கு தைச்சிருங்க. கால் இன்ச் அளவுக்கு தைச்சிட்டானா அந்த உள்ள நூல் வரும் இல்லைங்களா, அந்த நூலை மாத்திரம் வெளியே எடுத்தேன்னா அதை திருப்பி விட்டுறலாம். அப்புறம் வந்து இந்த ரோப்பை வந்து கையில் நல்லா ரொட்டேட்டட் பண்ணுங்கள். ரொட்டேட்டட் பண்ணி நல்லா திருப்பி விட்டுட்டு கரெக்டாக அந்த மிஷினில் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணும்போது நம்ம பேக் சைடு வந்து அந்த த்ரெட்டு வந்து நம்ம கையில் திருப்பிட்டே வரணும். ஃப்ரண்ட்டு திருப்பிட்டு வரணும், பேக் சைடும் திருப்பிட்டு வரணும். ரெண்டு சைடும் நம்ம ரொட்டேட்டட் பண்ணும்போது அந்த தையல் வந்து அடிச்சுட்டே வரும். அப்போ வந்து அந்த ரொட்டேட் ஆயிரும், சரிங்களா? அப்புறம் பாருங்கள், கையை வந்து நான் எப்படி ரொட்டேட்டட் பண்ணுறேன்னு பாருங்கள். பாருங்கள், பேக் சைடும் அப்படியே கையில் திருப்பிட்டு வாங்க, ஃப்ரண்ட் சைடும் அப்படியே திருப்பிட்டு வாங்க. ரெண்டு சைடும் கையை மாற்றி மாற்றி நம்ம திருப்பிட்டே டிச்சிங் பண்ணும்போது அந்த ரொட்டேட்டட் ஆயிரும், சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த இந்த சதுரமான துணியை எடுத்து மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணிடுங்க. மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதை முக்கோணமாக மடித்து அந்த முக்கோணத்தை இன்னொரு மடிப்பு மடித்து இந்த கயிறை வந்து எண்டில் வச்சு தைச்சிருங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எத்தனை துணி வேணுமானாலும் எத்தனை முக்கோணமாக போட்டு இந்த டிசைன் வர வைக்கலாம். பாருங்கள், நான் ஆறு ஆறு போட்டிருக்கேங்க. ஆறு போடும்போது இவ்வளோ அழகாக வந்திருக்குங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் அமுத்திருங்க. உங்கள் பொன்னான நேரத்தை எனக்காக செலவழித்தமைக்கு ரொம்ப நன்றி மக்களே.